Hello friends, September 27, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 101 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 1 ரூபாயும் 10 கிராமிற்கு 10 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 102 ரூபாய்க்கும் 10 கிராம் 1020 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,02,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 40 ரூபாயும் 8 கிராமிற்கு 320 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,555 ரூபாய்க்கும் 8 கிராம் 60,440 ரூபாய்க்கும் 10 கிராம் 75,550 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 40 ரூபாயும் 8 கிராமிற்கு 320 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,100 ரூபாய்க்கும் 8 கிராம் 56,800 ரூபாய்க்கும் 10 கிராம் 71,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.